ஆமா, அப்படியே இழிப்பாளுங்க. ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் குடும்பம் இருக்கு. இப்படியா நடுவாசல உட்காந்துக்கிட்டு இழுச்சுக்கிட்டு கிடக்குது? போறவங்க வாரவங்க என்ன நினைப்பாங்க?
டா, ஏன் இப்ப புலம்பிக்கிட்டு கிடக்குற? நம்ம வீட்டுல தானே இழிக்கிறோம், ஊரா வீட்டுல போய் உட்காந்து இழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லார் வீட்லயும் தான் குடும்பம் இருக்கு. எல்லாரும் இப்படியா கல கய கைய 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 கையன்னு கத்திக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுமா இருக்கிறாங்க?
அம்மா பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடந்தோம்னா நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். நம்ம இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதான் வயிற்றுச்சலா கிடக்கும்.
ஆமாடி, எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. வேணும்னா இன்னும் நாலஞ்சு கட்டையை எடுத்து வை, நல்லா திக்கு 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 திக்குன்னு எரியட்டும்.
இதுக்கு எதுக்கு நாலு கட்டையை எடுத்து வைக்கணும்? இந்த நெருப்பு பொத்தி வச்சிருக்கேன்ல, அங்கேயே வந்து உங்க உக்காந்துக்கங்க.
பாத்தியாடா பாத்தியாடா, உன் பொண்டாட்டி எப்படி பேசுறான்னு பாத்தியா? நீ குடுக்கற செல்லம் தான் அதுதான் இப்படி பேசிக்கிட்டு திரியறான்.
நீ பேசுறதுக்கு அவ பதில் பேசுறா, நான் என்னத்த சொல்றது?
ஆமாண்டா, அவ என்ன சொக்குப்படி போட்டாலும் உன் தங்கச்சிக்காரி அங்க போனாலே அவ என்ன ஆனாலோ ஏதானாலோன்னு ஏதாவது உனக்கு ஒரு கவலை இருக்கு. உனக்கும் உன் பொண்டாட்டி புள்ள எல்லாரும் பக்கத்துல இருக்காங்க, அதனால நல்லா இரு. என் புள்ளதான் பாவம் அங்க அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன ஆக்க பொறுப்பட்டுக்கிட்டு இருக்காளோ தெரியல. கூட பிறந்த அண்ணேன்னு கொஞ்சமாவது உனக்கு கவலை இருக்குது. உனக்கு எப்படி இருக்கும்?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அவ புருஷன் வீட்டுக்கு தானே போயிருக்கா, இல்ல வேற அவங்க யார் வீட்டுக்காவது போயிருக்காளா, இல்ல ஜெயிலுக்கு எதுவும் போயிருக்காளா?
அப்படி கேளுங்க, நல்ல நாக்க புடுங்குற மாதிரி.
ஓஹோ, இத்தனை நாள் அவத்தான் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப நீ எது தெரிஞ்சு பேச ஆரம்பிச்சுட்ட. இத்தனை நாள் உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்க்கு இம்புட்டு தூரம் ஆளாக்கிறேன். இன்னைக்கு நான் உனக்கு வேண்டாதவளா ஆகி போயிட்டேன்.
ஷபா, ஏம்மா இன்னைக்கு தாம்மா சிரிச்சு உக்காந்து பிள்ளைங்களோட பேசுறேன், அது உனக்கு பொறுக்கலையா?
எனக்கு பொறுக்காதுப்பா, எனக்கு பொறுக்காது. நீ உன் குடும்பத்தோட ஜகஜோதியா சிரிச்சு கள்ள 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 கள்ளன்னு இரு. என் புள்ள வாழ்க்கை தானே, போனா போயிட்டு போகுது. கூட பிறந்த தங்கச்சியை பத்தி உனக்கு ஏதாவது அக்கறை வெங்காயம் இருக்குது? கூட்டிட்டு போய் விட்டானையா அவ்வளவுதான், உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அங்க அவளை என்ன கொடுமைப்படுத்துறாங்களோ ஏது படுத்துறாங்களோ, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
உன் புள்ளதான் இங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை என் புருஷன் அப்படி பாத்துக்குவான், என் புருஷன் இதை வாங்கி போடுவான்னு பெருமையா தானே பீத்திக்கிட்டு இருந்தா. அதெல்லாம் அந்த பையன் நல்லா தான் பாத்துக்குவான், நீ ரொம்ப பொங்காத.
இந்த வீட்ல பிரச்சனை இல்லாத நாளு புண்ணியம் பண்ண நாளு. எப்ப பாரு வேலை, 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 வேலைன்னு.
ஏய்
மனுஷன் நிம்மதியா ஒரு போன் யூஸ் பண்ண முடியுதா?
ஏண்டி இந்த பண்ணிய எந்த நேரத்துல நீ பெத்து போட்ட?
ம், ஏழரை மணிக்கு தான்.
அதுதான் நேரம் பார்த்தாலும் போனு போனு போனு, அந்த போனிலே தான் புதைக்குது இவனை. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த போனை எடுத்து போட்டு கொளுத்த போறேன், அப்புறம் இருக்குது உனக்கு. அந்த அண்ணன் வேலைக்கு வர சொல்லியிருக்காரு, போய் ஏதாவது எடுத்து படிப்பான் வைப்பான், அந்த வெங்காயம் ஏதாவது இருக்குது. எப்ப பாரு போனுதான்.
பா, போன் இருந்தா போதும் பா, அவனுக்கு சோறு குழம்பு எல்லாம் வந்துரும்.
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்ன சீண்டாத சொல்லிட்டேன்.
எதுக்குடப்பா அந்த பிள்ளைகிட்ட ஏறிக்கிட்டு வர? ஒரு பொம்பளை பிள்ளை சம்பாதிக்கிறதுக்கு போகுது, நீ ஏன் போன நோண்டுறதுக்கு போ.
ஓடனோட காம்படிஷன் வச்சா இவன் தான் ஃபர்ஸ்ட் வருவான்.
அப்படி சொல்லுமா, அப்படி சொல்லு. அந்த பிள்ளையோட காலை கழுவி குடிச்சா கூட உனக்கெல்லாம் அறிவு வராது.
எப்பா, நீ ரொம்ப இதா பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிப்புட்டேன்.
என்ன அம்புட்டு என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ?
ப்ள, என்னைய பகைச்சு
ஐயோ, இவனை வேற வாய் விட்டுவிட்டோம். சொல்லி கிள்ளி போட்டானா அவ்வளோதான், சோழி இன்னைக்கு நீ முடிஞ்சது.
என்னடா அந்த பிள்ளை மிரட்டிக்கிட்டே இருக்க, என்னன்னு சொல்லு.
இப்ப சொல்ல மாட்டேன், நேரம் வரட்டும், அப்ப சொல்லுறேன்.
ஏடி கம்முனு ப்ளீஸ் டா ப்ளீஸ் டா.
யாரே அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
பொம்பளை பிள்ளை மிரட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கையை காலை முறிச்சு போடுவேன் பாத்துக்க.
அந்த புள்ள என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீ கையை காலை மட்டும் இல்ல, அந்த புள்ள தலையவே திருகி புடுவப்பா.
ஏய் என்னன்னு சொல்லு அப்ப.
நேரம் வரும்போது சொல்லுவேன்.
என்னடி அவன் சும்மா உன்னை மிரட்டிக்கிட்டே இருக்கான், என்னடி அது?
ஆ இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, அந்த எரும மாடு சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி அதெல்லாம் விட்டு தொலை. நாளைக்கு அந்த அண்ணன் வேலைக்கு வர சொல்லியிருக்காரு, ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போகணும். மண்டைய பாரு, ஏதோ பண்ணி மேய்க்கிற மாதிரி இருக்குது. இந்த லுங்கி கிங்கின்னு இதை பார்க்கும்போது கூட கால் துப்பலாம் போல இருக்கு. இப்ப கூட நீ நானும் வெளியே போனேன், உனக்கு நான் அப்பன்னு சொல்ல மாட்டான்டா, என்னை புள்ளாங்க வாங்க. உன்னைய பாரு, எனக்கு தாத்தா மாதிரி இருக்கு.
ஏய்
ஏயா பெத்த தகப்பன் பார்த்தா ஏன் நீ?
எப்ப நான் சிரிக்கவே இல்லப்பா.
சரி ஒழுங்கா கிளம்பு, இப்ப போய் முடிய வெட்டுவோம்.
போப்பா, அடிக்கிற குளிருக்கு போய் குளிக்கலாம் முடியாது என்னால.
ஏற்கனவே பண்ணி வைக்கிற மாதிரி இருக்க, நாளைக்கு இந்த முடியோட அங்க போனு வச்சுக்க, தேனு பள்ளி பூரா எல்லாம் உன் மண்டையில கூடு கட்டிடும். வாடா முதல்ல.
ஏங்க நல்லா ஒட்டை வெட்டி விட்டு வாங்க.
மொட்டை வெட்டி விடுது என்ன, மொட்டையா அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதான்டா சரி, பத்து மாசத்துக்காவது முடி வளராம இருக்கும். வா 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 ஓடியா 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 போய் முடிய வெட்டிட்டு வருவான்.
ஐயோ, எப்பா போப்பா, நானும் முடிய வெட்ட மாட்டேன்ப்பா, இதான்ப்பா ஸ்டைலு.
ஸ்டைலா அப்படியே தலைகீழ தூக்கி இந்த நெருப்புல வச்சு பொசுக்கி போடுவேன் பாத்துக்க. ஸ்டைலு வெங்காயம் ஸ்டைலு வெங்காயம். வேலை வெட்டிக்கு போறதுக்கு துப்புள்ள ஸ்டைலாமா. ஊர் உலகத்துல போய் பசங்களை பாருடா, நல்லா முடிய வெட்டி நல்லா பேண்ட் சட்டை போட்டு எம்புட்டு அழகா இருக்காங்க. பாக்குறதுக்கே அப்படியே அள்ளி கொஞ்சம் போல இருக்குது. உன் முகர கட்டையெல்லாம் பார்த்தா நல்லா தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குது.
இங்க பாரு, உங்க அப்பா சொல்றதும் சரிதான். உன்னை பார்த்தா மனுஷ பையன் மாதிரியே தெரியலடா. முதல்ல போய் முடிய வெட்டிட்டு வா.
எல்லாரும் சேர்ந்துகிட்டு என்னை கேவலப்படுத்துறீங்க. இந்த நாள், இந்த நாள் எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க காலண்டர்ல.
ஏய், இன்னும் ரெண்டு நாள்ல வருஷமே முடிய போகுதுடா. அதுக்கப்புறம் தூக்கி வீசிடுவான். புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலண்டர் வரட்டும், அதுல குறிச்சுக்கிறோம்.
வாய் மட்டும் வாடா பண்ணி பயல.
இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் என்னை கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி,
இன்னும் எத்தனை படுத்தணும்னு சொல்லு.
ம் எல்லாம் படுத்துறீங்க. படுத்துங்க படுத்துங்க. அடுத்த மாசம் வேலைக்கு போய் சம்பாரிச்சு ஒரு மாசம் சம்பளத்தை கையில வச்சுக்கிட்டு வந்து பேசுறேன். அன்னைக்கு இருக்கு உங்க எல்லாத்துக்கும்.
முதல்ல முடிய வெட்டுனாயே, அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கலாம்.
சப்பா ஆண்டவனே ஆண்டவனே ஆண்டவனே, இவனை எந்த நேரத்துல பெத்தேன் எனக்கே இதா இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும். அவன் என்னமோ கேட்டுக்கிட்டே இருக்கிறான், என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன அது?
ஒன்றும் இல்லைம்மா, அவனை பத்தி உனக்கு தெரியாதா? ஏதோ சும்மா ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்பான்.
ஏதோ ஒன்று சரியில்லை, தப்பா இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ ஏன் உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்காத, சரியா? உங்க அப்பாரு இப்பதான் திருந்தி இந்த குடும்பத்துக்கு ஏத்தவரா இருக்காரு. மறுபடியும் அவரை பாலங்கணத்துல தள்ளிடாதீங்க.
எப்பா அப்படி ஒரு குத்து குத்துனா பாருப்பா, அப்படியே பொல்ல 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 பொல்லன்னு ரத்தம் வந்துருச்சு.
ஏண்டா நீ டபிள்யூ டபிள்யூ பார்க்கறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா அதுல எப்படி தூக்கி போட்டு அடிக்கிறாங்க அந்த மாதிரி நீ என்னைக்காவது அடிச்சிருக்கியா? நாலு பேர்த்துட்டு அடிதான் வாங்கிட்டு வருவ.
யாருப்பா என்னை சாதாரணமாலாம் நினைக்காத. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை என் முறுக்கு கம்பு மாதிரி முறுக்கி என் இடுப்புல ஒட்டியானமா சொருவ போறேன் பாரு.
அதானே அப்பங்காரனை முறுக்கு கம்பியாட்டம் முறுக்கி இடுப்புல சொருவிக்க, அப்பதான் நாளைக்கு சம்பாரிச்சு போடுவான்.
ஏய் லூசு பயல, எங்கடா ஆறுமுகத்தை இன்ன வரைக்கும் ஆளை காணோம்?
ம், அவன் எங்க போனான்னு ஏன்ட்ட கேக்குற?
ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு தானடா வேலைக்கு போறீங்க, அப்ப உன்கிட்ட தானே கேட்கணும்.
சரி, அவன் எங்க போனா எது போனான்னு எனக்கு தெரியாது.
ஏண்டா பாவம்டா அந்த பையன், ஏற்கனவே மனசு உடைஞ்சு போய் வேற இருந்தான்.
அவன் பாவம், ம், அவன் பாவம்.
அந்த மாதிரி எல்லாம் திமிரு பிடிச்சவன் கிடையாது அவன், எம்பிட்டு நல்லவன் தெரியுமா?
ஏற்கனவே நம்ம வீட்டில் ம மரியாதை இருக்காது. இதுல வேற அவன் என்னை கழுத்தை பிடிச்சான்னு சொன்னா சுத்தமா மரியாதை கொடுக்க மாட்டாங்க. எங்க அம்மா என்ன, எங்க அப்பனே என்னை மதிக்க மாட்டாரு. அதனால நம்ம அடக்கி வாசிக்கிறதா நல்லது.
அடே ஆறுமுகம், வாயா வாயா.
வந்துட்டானா ஏன் மாட்டாங்க?
இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், என்னடா பையன் ஆளையே காணமேன்னு.
வர வழியில வண்டி ரிப்பேருமா, அதுதான் வர லேட் ஆகி போச்சு.
வண்டி ரிப்பேரா? எந்த வண்டியில வந்த?
டிசிஎஸ் வருதுல்லம்மா, அதில் தான் வந்தேன்.
ஐயோ என்னாச்சு?
வண்டி பஞ்சருமா, அதனால வந்து ஸ்டெப்னியை கழட்டி மாட்டி எல்லாம் இது பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு.
அடட, இந்த எரும மாடெல்லாம் வண்டியில தானே வந்தான், அவன் கூட வந்திருக்கலாம்ல நீ வண்டி ஏறி.
இல்லைம்மா, அவங்களாம் முன்னாடி வந்துட்டாங்க, நான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரவும் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. அப்பனா அந்த அழகு சுந்தரம் அந்த அண்ணனோட வந்திருக்க வேண்டியதானே?
இல்லைம்மா, அவர் கூட வந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு அவர் நேரமாக வந்துட்டாரு, பேங்குக்கு போகணும் வேலை இருக்குன்னு. அதனால தான் நான் வர லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா அவரே கூட்டிட்டு வந்து விட்டுருப்பாரு.
ஏண்டா மத்தவங்களோட வண்டி ஏறி வரும்போது ஆறுமுகத்தையும் இருந்து கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல?
ஓசில ஒருத்தனுக்கு தான் லிஃப்ட் கொடுப்பான், ஊரே கூட்டிக்கிட்டு போவான்,
ஆஞ்சு போய் தான் கிடப்பான். வாயா, சாப்பாடாக்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுவேன்.
பாத்தியாப்பா, அவனுக்கு சாப்பாடு வந்த உடனே போட்டு கொடுக்குறேன் வாயானுது. நானும் நீ வந்து எம்புட்டு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் நம்மள சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லுச்சு இல்ல, சாப்பாடு போட்டு தான் தாரேன்னுச்சா. நம்மளாம் சாப்பாடு கேட்டா கையும் காலும் நல்லா தானே இருக்கு, வேணும்னா போட்டு தின்னுங்கடான்னு சொல்லும். ஆக்கி தான் வைக்க முடியும், போட்டேன்னா ஊட்டவா முடியும்னு. இன்னைக்கு அவனுக்கு பாத்தியாப்பா எம்புட்டு மரியாதைன்னு.
ம் ஆமாண்டா.
எப்பா இவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விடணும்பா.
அப்படியே செருப்பை சாணியில முக்கி உங்க அம்மா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இழுத்து போடுவாடா. ஏற்கனவே இவனை ஒரு வழி பண்றேன்னு சொல்லி நம்ம வாங்கி கட்டணும். மறுபடியும் எதையாவது பண்ணி உங்க ஆத்தா நம்ம ரெண்டு பேர்த்தையும் செருப்பாலேயே அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி போடுவா. அதனால வாயை மூடிக்கிட்டு இருடா, நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே நில்லு.
இந்த ஆள் தேற மாட்டது. இவனுக்கு நானே வைக்கிறேன் ஆப்பு. நான் வைக்கிற ஆப்பு கண்ணுக்கே தெரியாது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி விஷயத்துல கூட்டு நாட்டு சேர்க்கவே கூடாது. இவங்க நல்லவனா மாறினா நம்மள மாட்டி விட்டுருவாங்க. அதனால நம்ம தனியா இருந்து இந்த காரியத்தை முடிக்கணும்.
நேத்தெல்லாம் ஓ நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு உக்காந்து புலம்பிக்கிட்டே இருந்தோம். இவ வேற மேப் எடுத்து பார்த்து இவ்வளோ நேரமும் இவ்வளோ நேரமும் இங்கே வருவார் இங்கே வருவாருன்னு ஒரே புலம்பல் தான். இன்றைக்கி தான் அவன் முகத்தில் சிரிப்பே இருக்கு பாருங்க.
அப்பா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா.
நானும் தாண்டாம்மா உங்களை எல்லாம் ஒவ்வொரு நேரமும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அங்கே வேலை செய்யும் போதெல்லாம் எனக்கு உங்கள் நினப்பு தான் முதல்ல வருமே.
அப்பா இனிமே நீங்கள் வேலைக்கு அங்கே இங்கெல்லாம் போக வேணாம்ப்பா, இங்கேயே இருங்கப்பா.
கிராமத்தில் என்னம்மா சம்பளம் கொடுக்குறாங்க? ஆ நீயே சொல்லு பார்ப்போம். ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு வாங்கி குடும்பத்தை எப்படி ஓட்டுறது? மல்லிகை ஜாமான் வாங்குறதுக்கே பத்தாது. அதுவே வெளிநாடு போனோம்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்தை வாங்கிவிட்டு வந்துடலாம்.
அப்பா என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உங்கள் அப்பாவோட வரும்போது எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குப்பா. கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் இங்கேயே இருந்தாலும்ப்பா. நம்ம தான் இவ்வளோ இருக்குல்லப்பா நம்ம வீட்டில், அப்புறம் என்னப்பா?
உடம்புல நல்ல ரத்தம் ஓடும்போது கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதுக்கப்புறம் காலம் முழுக்க நம்ம ஊரில் வந்துட்டு நல்லா கெத்தாக வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு அப்படியே நீட்டாக இருக்கணும்.
எங்களுக்கு என்ன, உன்னை ஒரு நல்ல குடும்பத்தில் நல்ல வசதியான குடும்பத்தில் கட்டி கொடுத்து உன்னை நல்லபடியாக வச்சிட்டோம்னா அது போதும். அப்புறம் என்ன, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையை ஓட்டிடுவோம்.
ம் நானும் இன்னொரு வீட்டுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன் உங்களை விட்டு.
இப்படி தான் எல்லா வீட்லேயும் சொல்லுவாங்க, நானும் கல்யாணம் பண்ண மாட்டேன் உங்களையெல்லாம் விட்டு அப்படி இப்படின்னு. கடைசியில் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா எங்களை நினச்சி கூட பார்க்க மாட்டேன். நாங்களாக ஃபோன் பண்ணால் கூட எனக்கு வேலை இருக்குமா, அது இருக்குமா, இது இருக்குமான்னுவீங்க. எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன?
மற்றவங்க எப்படின்னு தெரியாது, ஆனால் நான்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன். நான் எங்கள் அப்பாவோட தான் இருப்பேன்.
தானே இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் எவ்வளோ தான் செஞ்சாலும் அதுங்க அப்பா அப்பான்னு தான் சொல்லுங்களே தவிர அம்மான்னு சொல்லாதுங்க. உனக்கு துணிமணி துவைச்சி போட்டு து சோறு ஆக்கி குழம்பு வச்சு உனக்கு வேணுங்கிறத செஞ்சு எல்லாம் பண்ணுறேன். உங்கள் அப்பா காசு கொடுத்தா மட்டும் போதுமா? அதெல்லாம் யார் செய்வா சொல்லு பார்ப்போம். எம்பிட்டு செய்யி அப்பா. ம்
சம்பாதிச்சு கொடுக்கறத வச்சு தானே நீ செய்கிற?
ஆ அதையும் செய்யணும்டி. உன் மற்றவங்களெல்லாம் போய் பாரு, ஊரில் உள்ளவங்களையெல்லாம் புருஷங்காரன் சம்பாதிச்சு கொடுக்கறதுல மேக்கப்பு பண்ணுறதும் அங்கிட்டு போய் செலவு பண்ணுறதும் இங்கிட்டு போய் செலவு பண்ணுறதும் காசை அழிக்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கிட்டு கிடக்கிறேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாலும் வீட்டோட மாப்பிள்ளைய தான் நான் கூட்டிட்டு வருவேன், சரியா?
சூப்பர்ப்பா.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். புள்ளைய கட்டி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சுட்டு நம்ம போய் ஒரு நல்ல நாள் பெரிய நாள் புள்ள வீட்டில் இருந்து கஞ்சி குடிச்சிட்டு வரலான்னு பார்த்தா வீட்டோட மாப்பிள்ளையா கூட்டிகிட்டு வரீங்களா நீங்கள்?
பாத்தியாப்பா, இந்த அம்மா நாலு நாள் அஞ்சு நாள் வந்து என் வீட்டில் தங்கி கஞ்சி குடிக்கிறதுக்கு நான் இன்னொரு வீட்டுக்கு போகணுமா? ஏன் இந்த வீட்டில் அந்த கஞ்சி குடிக்க மாட்டாங்களாமா அவங்க?
அவ கிடக்கிறமா லூசுக்கு இருக்கி. ஆனா நான் சொல்றேன், உனக்கு பிடிச்சபடியா உனக்கு வீட்டோட மாப்பிள்ளையா தான் நான் கூட்டிட்டு வருவேன் பாரு.
ஆமாம் ஆமாம், பையனை பெற்றவங்க காத்துக்கிட்டு கிடக்குறாங்க வீட்டோட மாப்பிள்ளையா அனுப்புறதுக்கு. போவீங்களா நடைமுறைக்கு ஏத்தாப்புல பேசாம?
ம், பாருங்கப்பா அந்த அம்மாவை எப்ப பார்த்தாலும் இப்படியே ரொம்ப திட்டுறாங்க.
அவ கிடக்கிறா விடுமா நீ.
ஐயய்யய்ய, என்ன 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 இது?
என்னாச்சு?
ஏண்டா ஊர்ல உள்ளவங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்களா? என்னடா பொம்பளை புள்ள அடுத்த வீட்டுக்கு போற புள்ள வயசுக்கு வந்தவள இப்படி மடியில உட்கார வச்சுக்கிட்டு இருக்க, என்ன பழக்கம் இது? முதல்ல எந்திரி, இப்பதான் அவ சின்ன குமரியா.
ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? என் பிள்ளை என் மடியில தானே உட்காந்துருக்கா, இதுல என்ன வருது?
ஏண்டா ஒரு வயசு வந்துருச்சுன்னா போய் இப்படி அப்பா மடியில போய் புள்ள உட்காரலாமாடா? பாக்குறவங்க என்ன பேசுவாங்க? ஓ பையனா, நான் எங்க அப்பா மடியில தான் உட்காரேன், உனக்கு என்ன? நீ வேணா உங்க அப்பா மடியில போய் உட்காரு. இங்க பாரு, நீ சின்ன புள்ள கிடையாது, வளர்ந்துட்ட, படிச்சிருக்க, இந்த மாதிரி பழக்கம்லாம் பழகக்கூடாது சொல்லிட்டேன். ஒழுங்கா எந்திரி முதல்ல. ம், ம், என்ன வெங்காய பழக்கம் பழக்கி விடுறானே தெரியல.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்போதான் வந்திருக்காரு. வந்தோடனே புள்ளைய படி மடியில் உட்காந்து கொஞ்சம் கூட கூடாது. உடனே உங்கள் அம்மாவுக்கு மூக்கு வேர்த்துக்கிட்டு வந்துடும். போ, எந்திரிச்சு உள்ளே போ, அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்காம.